DEEPAM EYARKKAI TV உறவுகளுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். கோவை காமாட்சிபுரி ஆதீனம் ஐம்பத்தோரு சக்தி பீடத்திலே முப்பெரும் விழா சிறப்பாக கொண்டாடினார்கள். அதிலே தற்போது நான்காம் பாகமாக அந்த விழாவில் ஆதீனங்களும் சிறப்பு அழைப்பாளர்களும் பேசியதை நாம் கேட்க இருக்கிறோம். வாருங்கள், விழாவுக்கு செல்வோம்.
நூற்றி எட்டு ஒரு கஜத்தை கொண்டு வந்து பார்க்கறதே பெரிய பாடு. நம்முடைய சுந்தர சுவாமிகள் நூற்றி எட்டு கஜ பூஜை செய்த பெருமைக்குரியவர்கள். அத்தகைய குருவர்களை பெற்ற நம்முடைய சுவாமிகள் ஆயிரத்தி எட்டு கோமாதா பூஜை நாட்டு பசுக்களை வைத்து பல இடங்களிலே செய்த பெருமை. நான் பார்த்த ஒரு போட்டோ கிடைச்சு கஜ பூஜை சுந்தர சுவாமிகள், எனக்கு அடுத்து கிடைச்சு கோ பூஜை சிவலிங்கேஸ்வர சுவாமிகள், கஜம் கோ. அத்தகைய அருள் எங்க வந்துச்சுன்னா அப்ப குரு யாரை நம்ம பிடிக்கிறோமோ கெட்டியா பிடிச்சிடணும். மார்க்கண்டேயன் சிவபெருமானை பிடிச்ச மாதிரி யாரை பிடிச்சாலும், அம்மா அப்பாவை பிடிச்சாலும் கெட்டியா பிடிச்சிடணும், கடவுளை பிடிச்சாலும் கெ கரெக்டாக பிடிச்சிடணும், கெட்டவனை பிடிச்சாலும் இப்படி பிடிச்சிடணும்னு சொல்லுவாங்க. நான் நல்லாருன்னு சொல்ற வார்த்தையும் இம்முன்னு முடியும். முடிகிற வேர்ட்ஸு நல்லா இருக்கட்டும், வளமாக வாழட்டும், சந்தோஷமாக வாழட்டும், மழை வரட்டும், இம் முடியும் முற்று பெறும் வார்த்தைகள். அதுபோல எல்லாம் நிறைவாகட்டும். அந்த கோபூஜை பண்ணும்போது கூட நம்ம ஆடிட்டர் முருகசாமி ஐயா உலக சமாதான தெய்வீக பேரவை என்பதை தொடங்கி அந்த அனைத்து மக்களுக்கும் அந்த கோமாதா வழிபாடிலே கோமாதா, குலமாதா, கோ தரிசனம், கோடி புண்ணியம், பசு தரிசனம், பாவ விமோச்சனம். சமுத்திரங்கள் பல இருக்கலாம், தண்ணீர் ஒன்று. பூமி ஒண்ணுதான், ஆனா நாடுகள் பல. பசுக்கள் பல கலர்கள் இருக்கலாம், ஆனா பால் ஒன்று. அதுபோல மனங்கள் எத்தனையோ இருக்கலாம். மனிதனுக்கு ம மனம் இருக்கிறனால தான் மனிதனு. அப்ப இந்த மனத்து இருக்கிறனால தான் மனிதன். அத்தகைய அருள், குருவருள், திருவருள் ரெண்டுமே கிடைக்கணும்னா நம்ம என்ன பண்ண, நீங்க சொல்ற மாதிரி மாதா பிதா குரு தெய்வம். நம்முடைய காமாட்சிரியாதினம் சாமிகள் இந்த இரு கண்கள் நம்ம சொல்ற மாதிரி இரண்டு கண்கள், ரிக் யஜர் சாம நான்கு வேதங்கள் இருக்கும், நான்கு திசை இருக்கும், நான்கு வகையான சொல் இருக்கும். அதுபோல நான்கு பேர் நாயன்மார்கள் இருப்பார்கள். நான்கு பேர் மாதா பிதா குரு. ஆண்களுக்கு அச்சமடம், பெண்களுக்கு அச்சமடம், நாணம் பயிர்ப்பு. அதே ஆண்களுக்கு அறம் பொருள் இன்பம் வீடு. அதுபோல நமக்கு கடைசியில் நாலு பேர் தான். எவ்வளவு பெரிய டாக்டரா இருந்தாலும் எங்க படிச்சிருந்தாலும் ஆத்மா பிரிச்சுனா கொண்டு தர முடியாது. எவ்வளவு பெரிய கோடீஸ்வரா இருந்தாலும் நாலு பேர் கொண்டு போறப்ப பின்னாடி வராது. கொண்டு வந்தது எதுவும் இல்லை, கொண்டு போறது எதுவும் இல்லை. ஆனால் நம்ம செய்கின்ற சேவை, நீங்க பாடுறீங்களே பாடு, இதுக்கு மேல சந்தோஷம் எதுவுமே இல்லை. திருவாசகத்திற்கு உருகாதார் வேற ஒரு வாசகம் கிடையாது. அதுபோல நம்முடைய ஆனந்தையா அவர்கள் ஒரு மலர் வெளியிட்டார். பார்த்தீங்கன்னா எத்தனையோ பிரச்சனை, ஒரு மலர் வெளியிடும் பொழுது பல வகையான பிரச்சனை இருந்துச்சு. ஆனால் அந்த மாணவர் அவர் ஐயா பார்த்தீங்கன்னா அத்தனையும் தாண்டி மிக அற்புதமான முறையில் அந்த மலரை வெளியிட்டார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொண்டு நிறைவாக நம்முடைய சுவாமிகளுடைய அருளாசி அதனை தொடர்ந்து கூப்பிடலாமா?
அடுத்ததாக காமாட்சிபுரி ஆதீனமும் பேரூர் ஆதீனமும். இங்கு சிவகண ஆச்சாரியாராக சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் சிறிய கோயிலை கட்டி கொண்டிருக்கின்ற பொழுது அங்கு வருகை தந்திருக்கின்ற கோவை மாவட்ட ஆட்சியாளர் அவர்களை பேரூர் குருமகா சன்னிதானங்கள் அழைத்து இந்த இடத்திற்கு தேவையான பட்டா சிட்டாவெல்லாம் கொடுங்க, இந்த சாமி வந்து இவர் சிறு வயதாக இருந்தாலுமே இந்த சிறுவன் வந்து நிறைய ஆன்மீக பணி பண்றாரு, இந்த பகுதியில் வந்து இந்த கிராமம் சார்ந்த பகுதி, ஏழை எளிய மக்கள் இருக்கின்ற பகுதி, இங்கு விளக்கு வழிபாடு வார வழிபாடெல்லாம் நடத்துவார், அதனால் வந்து இவருக்கு இதுக்கு என்ன உதவி செய்யணுமோ செய்யுங்க அப்படி என்று மாவட்ட ஆட்சியர் அவர்களை அன்பான வேண்டுகோளை வைத்தார்கள். பேரூர் குருமகா சன்னிதானங்கள் வைத்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அன்றைய தினம் மாவட்ட ஆட்சி அதிகாரி அவர்கள் கொடுக்கப்பட்ட சிட்டாதான் இன்று வரை இருக்கின்றது. கால காலத்திற்கும் இந்த காமாட்சிபுரி ஆதீனம் பேரூர் ஆதீனத்திற்கு என்றும் வணங்கி வழிநடத்தும் என்ப வணங்கி அவரோடு துணை நிற்போம் என்று உறுதியோடு கூறிக்கொண்டு அடுத்ததாக பேரூர் ஆதீனம் திருப்பெருந்திரு சுவாமிகள்.
மற்றும் இங்கே வருகை புரிந்திருக்கக்கூடிய அன்புளம் சார்ந்த அன்னையர்களே, பண்புளம் சார்ந்த பெரியோர்களே, தெய்வநலம் சார்ந்த குழந்தைகளே, அனைவருக்கும் நம்முடைய உளங்கனிந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். முப்பெரும் சன்னிதானங்களை பற்றி சொன்னார்கள். தமிழகம் முழுவதும் ஒரு காலத்திலே எல்லா மேடைகளிலேயும் சென்று திருரிய தெய்வ ஒன்றியந்தமிழ் வழிபாடு, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா திருநெறிய தெய்வ ஒன்றியந்தமிழாலே நடக்க வேண்டும் என்று அயராது குரல் கொடுத்தவர்கள். அதற்காக பல்வேறு வகையான அமைப்புகளை எல்லாம் நெறிப்படுத்தியவர்கள் நம்முடைய குன்றக்குடி அடிகளார் அவர்கள். அவர்கள் தொடங்கிய அருள்நெறி திருக்கூட்டம் எல்லா இடங்களிலேயும் நிறைய அருளாளர்களை உருவாக்கியது. குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் நிறைய சமய அமைப்புகள் வளர்வதற்கு அவருடைய பணி பெரிதும் அமைந்தது. அதோடு மட்டுமல்லாமல் மிக எளிமையாக எல்லா இடங்களிலேயும் சென்று மக்களிடத்திலே நல்ல சமய நெறியை பரப்பிய ஒரு பெருந்தன்மையாளர் இந்திரா காந்தி அவர்களே பாராட்டக்கூடிய வகையிலே குன்றக்குடி மாடல் என்று சொல்லி டெல்லியில் இருக்கக்கூடிய பாராளுமன்றத்திலே பாராட்டக்கூடிய அளவிலே கிராமத்திற்காக அவருடைய பகுதியிலே மிகப்பெரிய பணிகளை செய்தவர்கள். அவர்கள் இரண்டு பேரை அடையாளம் கண்டார்கள். அவருக்கு எல்லா இடங்களிலேயும் அடியார்கள் இருக்கின்றார்கள். ஆதீனங்களுடைய தொடர்பு இருந்தாலும் கூட கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு ஆதீனங்களையும் தான், சிரவையாதீனம் அவர்களையும் பேரூர் ஆதீனம் அடிகளார் அவர்களையும் ரெண்டு பேரையும் தான் அவர்கள் தன்னுடைய இரண்டு கரங்களாக நினைத்து நெறிப்படுத்தினார்கள். அவருடைய வழிகாட்டினுடைய அடிப்படையிலே தான் அருள்நெறி திருக்கூட்டத்திலே முதலே இவங்க ரெண்டு பேரும் இணைந்து கொண்டார்கள். அதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல முதல் முதலாக பேரூர் பட்டிப்பெருமான் கோயிலில் தமிழ் அர்ச்சனை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து இரண்டு சன்னிதானங்களும் தமிழ்நெறி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை தொடங்கி இன்று உலகெங்கும் அது சிறப்பான முறையிலே நடந்தேறி வருகின்றது. அத்தகைய நல்ல பணியினை ஆற்றிய இந்த இரண்டு சன்னிதானங்கள் ஆகியோருக்கு இந்த நல்ல விழாவை எடுத்து வருகின்றார்கள். நம்முடைய பேரூர் அடிகளார் அவர்களுடைய பணிகளை பற்றி நம்முடைய சிரவையாதீனம் அவர்கள் சிறப்பான முறையிலே சொன்னார்கள். அதே போல நம்முடைய சிரவையாதீனம் குருமகா சன்னிதானங்கள் மூன்றாம் பட்டம் குருமகா சன்னிதானங்களுடைய பணி ஒரு அளவிடக்கூடியாத பணி. நம்முடைய பணிகளிலே அவிநாசி திருக்கோயிலில் நடைபெற்ற திருப்பணியாக இருந்தாலும் சரி, ஒரே திரு தேர் எரிஞ்சு போச்சு, அடுத்த தேர் ஓட்டுறதுக்குள்ள அந்த தேரை எடுத்து அவர்கள் நிலைநிறுத்தினார்கள். திருச்செங்கோட்டுக்கெல்லாம் இன்றைக்கி நம்ம மேலே மலை மேலே ஓர சுகமாக போயிட்டு வந்துடுறோம். முதல்லலாம் அப்படி போக முடியாது, அதுக்கு மலைப்பாதை அமைத்தார்கள். அதே மாதிரி கொங்க பாடல் பெற்ற தலங்கள் இருக்கின்றன. கொங்கு நாட்டில் ஏழு தலங்கள். அதில் ஒரு தலத்தில் குடகனாறு என்று சொல்லக்கூடிய ஆறு, அங்கே இருக்கக்கூடிய ஒரு க பெரிய ஏரி உடைஞ்சு அப்படியே வந்து அதை அடிச்சுட்டு போயிடுச்சு. அதை அப்படியே எடுத்து மீண்டும் உருவாக்கி கட்டி கொடுத்தார்கள். அது இல்லாமல் நமக்கு எல்லாம் தெரிஞ்சது நம்முடைய அந்த திருப்பெருந்துறையிலே அவர்கள் செய்த பணி. இது மட்டுமல்ல, அமெரிக்காவில் தாமரை கோயில் அமைகிறது என்று சொன்னால் அமெரிக்க தாமரை கோயிலுக்கும் அவர்கள் மிகச்சிறப்பான முறையிலே அந்த பணியை அவர்கள் செய்தார்கள். அத்தகைய பல்வேறு வகையான பணிகளை எல்லாம் செய்தவர்கள். அவர் சொன்னது மாதிரி நூற்றி எட்டு யானை இல்லை, நூற்றி பதினேழு யானை வந்தார். நூற்றி எட்டு யானை வச்சு செய்யறதா திட்டம். நூற்றி பதினேழு யானைகளை வைத்து அவர்கள் செய்து பெருமை சேர்த்தினார்கள். அவர்களும் இன்னும் நாலு ஆண்டில் இருபத்தி ஒன்பது வருகின்ற போது அவரும் நூற்றாண்டு விழா தான். பொதுவாக நாம் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால் தொண்ணூறு வயசு ஆகும்போது சதாபிஷேகம் செய்வோம். இப்படி கணக்கு போட்டு பார்த்தா மூணு பேருக்கும் இத்தகைய ஒரு நல்ல நூற்றாண்டு விழாவை இங்கே ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். அவர் நம்முடைய பணியெல்லாம் என்னவாக இருக்க வேண்டும் என்றால் அதை நாம் கடைபிடித்து ஒழுக வேண்டும். அப்படி கடைபிடித்து ஒழுகக்கூடிய வகையிலே நமக்கு இது போன்று இருக்கக்கூடிய நிறைய சமய அமைப்புகள் வரணும். நம்முடைய சிவசிதம்பரம் அவர்கள் குறிப்பிட்டதைப் போல அங்கே இது மாதிரி இருக்கக்கூடியவர்களை அடையாளம் கண்டு அவர்கள் ஊக்கப்படுத்துவார்கள். ரெண்டு சன்னிதானங்களுமே அப்படித்தான். எங்கெல்லாம் அன்பர்கள் இருக்கும். ஒரு காலத்தில் நம்முடைய கோயம்புத்தூர் எப்படி இருந்ததுன்னு சொன்னால் நிறைய சினிமா ஸ்டுடியோக்கள் இருந்தது, அப்புறம் தொழில் பஞ்சாலைகள் நிறையா இருந்தது. எல்லாரும் ஒன்று அந்த பக்கம் போவாங்க, இல்லைன்னா இந்த பக்கம் போயிட்டு இருந்தாங்க. அவர்களையெல்லாம் குடிச்சு நீங்கள் மருதமலைக்கு போங்க, அங்கே போய் நீங்கள் கஞ்சி வச்சு ஊற்றுங்க, அந்த கோயிலுக்கு போங்க, இந்த கோயிலுக்கு போங்கன்னு எல்லா வழிபாட்டு அமைப்புகளை எல்லாம் உருவாக்கினார்கள். அந்த உருவாக்கின காரணத்தினால தான் இன்றைக்கி என்ன பண்ணுறது, கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா சோழ மண்டலத்தில் இருக்கிற கோயில்களுக்கும் சரி, தொண்டை மண்டலத்தில் இருக்கிற கோயிலுக்கும் சரி, அங்கே போய் வழிபாடு செய்யக்கூடிய அளவுக்கு நம்முடைய அடியார் பெருமக்களை உருவாக்கி இருக்கின்றது. அத்தகைய அளவிலே மிகச்சிறப்பான முறையிலே தொண்டாற்றியவர்கள் தான் இந்த காமாட்சிபுர ஆதீனத்தை நிறுவி அவர்கள் வழிநடத்தி நம்முடைய சிவலிங்கேஸ்வரர் அடிகளார் அவர்கள். அவர்கள் அவங்க சொன்ன மாதிரி இளமையிலேயே நல்ல ஒரு ஆர்வத்தோடு இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து இங்கே இந்த ஒரு அமைப்பினை உருவாக்கி வளப்படுத்தினார்கள். அது மட்டுமல்ல, தமிழக இந்து துறவர் வேறு துறவியர் பேரவைன்னு ஒரு அமைப்பு இருந்தது.
அந்த அமைப்பிலேயும் தன்னை பங்கு கொண்டு சாமி இப்போ இருபத்தி நாலாம் பட்ட சாமி எல்லாம் சொல்கிறாங்களோ சொல்கிறதெல்லாம் அவர் சொல்லக்கூடிய அளவில் வேகமாக செய்யக்கூடியவர். சாமி குறிப்பிட்டாங்க, நாம் ஆதீனங்கள் என்கின்ற அடிப்படையில் நாம் போய் ஒரு இடத்துல போய் ஒன்று செய்யறதுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள்லாம் இருக்கும். ஆனால் அவர் அப்படி இல்லை, எல்லா இடங்கள்லையும் போனார், எல்லாரோடையும் தொடர வச்சுக்குவார். எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் திமுக இருந்தாலும் எங்கிருந்தாலும் போய் செய்வார். தேவர் சம்பந்தமான குருபூஜைக்கும் போயிடுவார், தீரன் சின்னமலைக்கும் சிறப்பான முறையில் விழா எடுத்துடுவார். எல்லா இடங்கள்லையும் நாம் அதே மாதிரி மருதுபாண்டி சகோதரர்கள் வீரநாச்சி எல்லாத்துக்கிட்டும் போய் அங்கே போய் அந்த மாதிரி செய்யக்கூடிய அளவில் ஒரு வேகமும் துடிப்பானவர். அவர் மேடையில் பேசுகின்ற போது அந்த மேடைக்கு ஏற்ற வகையில் அவருடைய வீர உரையெல்லாம் நல்ல முறையில் அமைந்திருக்கும். அதன் காரணமாகத்தான் இங்கேயும் அமைச்சாங்க, அங்கே பல்லடத்திலையும் அமைத்தார்கள். அவர்கள் அவருடைய நல்ல அந்த வழிபாடு தவநெறி போன்றவற்றினுடைய பயனாகத்தான் நம்முடைய சிவலிங்க நம்முடைய பஞ்சலிங்கேஸ்வர அடிகளார் அவர்கள் இந்த திருமணத்தினுடைய பொறுப்பினை ஏற்று சிறப்பான முறையிலே செய்து வருகின்றார்கள். தாய் எட்டு அடி பாஞ்சா குருதி குட்டி பதினாறு அடி வாங்குவாங்க. அது மாதிரி சாமி மாதிரியே வெறும் துடிப்பா எல்லா ஊர்லேயும் மாறி மாறி ஒரு தடவை மலேசியா போகிறாரு, டெல்லியில் இருக்கிறாரு, மதுராவில் இருக்காரு, மாறி மாறி போய்கொண்டே இருக்கின்றார். அவரை போலவே இவரும் நல்ல பணிகளை எல்லாம் நிறைய செய்யணும். அதை ஊக்கப்படுத்துவதற்கு தான் நாம் இப்போ இருக்கக்கூடிய ஆதீனங்கள் எங்களுக்கெல்லாம் இருக்கும்போது ஒரு காலத்தில் குன்றக்குடி அடிகளார் அவர்கள் வளப்படுத்தியினுடைய அடிப்படையில் நம்முடைய ஆதீனங்கள் தமிழக அளவிலே பேசப்பட்டன. அது மாதிரி தான் நாமளும் என்ன செய்கிறோம், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய மடங்கள் எதுவாக இருந்தாலும் சரி அதை ஊக்கப்படுத்துவது. அங்கே இருக்கக்கூடிய அடியார்கள் எந்த ஒரு விழாவுக்கு கூப்பிட்டாலும் அங்கே போகிறது, அங்கே போய் அவர்களும் அந்த ஆன்மீக பணிகளை ஈடுபடுத்துகின்ற போதுதான் அங்கே ஜலேந்திரன் சொன்ன மாதிரி எல்லா இடங்களிலேயும் நமக்கு நாம் பேர் தான் நம்ம நம்மளுக்கு பே இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட இன்னும் நமக்கு இந்துக்களுக்கு உண்டானதாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான தடைகள் இருந்து கொண்டே இருக்கின்றன. அவற்றையெல்லாம் நாம் எதிர்கொள்ள வேண்டியது நம்முடைய கடப்பாடு. அதற்கு எப்பொழுதும் நம்முடைய பேரூராதீனம் சிரவையாதீனமும் அவர்களுக்கு இந்த காமாட்சிபுர திருமடத்திற்கு துணையாக இருக்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல இங்கே ரெண்டு நல்ல ஒரு நூல்கள் ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிற வெளியிடப்பட்டது. அது நம்ம இப்போ தான் நாம் முந்நூற்றி முப்பதுக்கு மேற்பட்ட சிவலிங்கங்களை வச்சு எல்லா இடங்கள்லேயும் நாம் சிவநாமத்தை சொன்னோம். அதுக்கு முன்னால் அந்த சிவலிங்கத்தை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நாம் நிறைய பேர் கேட்டபோது அதை சொன்னோம். இது எல்லா பக்கம் கொண்டு போய் நம்ம சிவ வழிபாடு செய்கிறதுன்னு. அதுக்கு பொருத்தமாக ஒவ்வொரு வருஷமும் சுரேஷ் என்ன செய்வார் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஏதாவது ஒரு நூலை வெளியிட்டுட்டே இருப்பார். இந்த வருஷம் ஒரு பொருத்தமாக நம்ம சிவபூஜை வெளியிட்டிருக்கிறார். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சிவலிங்கங்கள் அங்கே மட்டும் இல்லாமல் அங்கங்கே எடுத்துக்கொண்டு போய் வச்சு அன்பர்கள் கூட்டாக இருந்து இப்போ எப்படி திருவிளக்கு வழிபாடு செய்கிறோமோ அது மாதிரி வச்சு சிவலிங்க வழிபாடையும் செய்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் என்கின்ற ஒரு நூலையும் இங்கே உருவாக்கி இருக்கின்றார்கள். அது மிகவும் பாராட்டுவதற்குரியது. எல்லாரும் அதை பெற்றுக்கொண்டு நீங்கள் அதை கொண்டு போய் நாம் இனி மேற்கொண்டு அந்த சிவ வழிபாட்டையும் இந்த திருவாசக முற்றோதலோடு சேர்த்து கொண்டு போகும். அதே மாதிரி நம்முடைய இந்த திருவாசக முற்றோதலை கொண்டு சேர்க்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சொன்னாங்க. நாங்கள் திருவிளக்கு வழிபாடு செய்கிறோம்னு சொன்னாங்க. அது திருவிளக்கு வழிபாடு ஒரு சுமார் முப்பதுக்கும் மேற்பட்ட திருவிளக்கு வழிபாடுகள் போய்கொண்டிருக்கின்றன. நம்முடைய மரதமக்கா அவர்கள், காந்திமதி ரகுபதி அவர்கள், வாணி ரவி அவர்கள், இவங்கெல்லாம் சேர்ந்து இணைஞ்சிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, எல்லா இடங்கள்லையும் இப்போ திருவாசகத்தை எல்லா இடத்துலையும் கொண்டு போகிறாங்க. அதுதான் வேகமாக போயிட்டுருக்கு. திருவிளக்கு வழிபாடு கூட கொஞ்சம் குறைவாக போயிட்டுருக்கு. திருவாசகம் தான் ஐம்பத்தி ஒன்று, அதுதான் முதல் வரிசையில் ஓடிட்டு இருக்குது. அந்த அடிப்படையில் நிறைய நடந்திருக்குது. காலையிலேருந்து எப்போ போனாலும் சரி, நேற்று அன்றைக்கி இப்போ காலகாலேஸ்வரர் கோயிலுக்கு போனோம்னா ஒரு இரநூறுக்கும் மேற்பட்ட அன்பர்கள் அதில் வந்து கலந்துட்டாங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய வகையில் அவர்கள் தொடர்ந்து செய்து வருகின்றார்கள். அதற்கு காமாட்சிபுரம் ஆதீனம் நல்ல முறையில் துணை நின்று கொண்டிருக்கின்றது. அதுக்கு மேலே நம்முடைய தமிழர் வழிபாடு எல்லா இடங்களிலேயும் நடக்க வேண்டும், அது வளம் பெற வேண்டும் என்பது நம்முடைய இருபத்தி நான்காம் குருமகா சன்னிதானங்களுடைய எண்ணம். அதுக்காக அவங்க நிறைய பயிற்சி வைப்பாங்க. எல்லா ஊரில் யார் வந்தாங்கன்னாலும் சரி, நீங்கள் தமிழ் செய்யணும் அப்படின்னு வழிகாட்டுவாங்க. அந்த மாதிரி உலக சைவ மாநாடு நடந்தபோது மொரீசியஸ் போனாங்க. மொரீசியஸ் போன போது அங்கே இருக்கக்கூடிய புஷ்பரதம் ஐயா அவரிடத்துல சொல்லி நீங்கள் தமிழ் வழிபாட்டுக்கு ஏற்பாடு செய்யுங்கன்னு சொல்லி ஒரு ஏற்பாடுகளை செய்தார்கள். அந்த அடிப்படையில் செய்த போது நம்ம இங்கிருந்து ஒருத்தரை அனுப்புனார். சா என்ன யார் அனுப்புனாங்கன்னு சொன்னால் நம்முடைய சக்திவேலு, சிறுமிகை சக்திவேல் அவர்களை என்னை போனார். அது அவர் இங்கே கோயில் சாதாரணமாக பூசை பண்ணிட்டு இருந்தவர் இங்கே என்னைக்கு போய் அனுப்புறீங்களான்னு அவர் போய் அங்கே மொரீசியஸில் அங்கே முதல் முதல்ல போய் அங்கே தமிழில் அங்கே இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணிட்டு வந்தார். வந்த பின்னால் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற நண்பர்கள்லாம் சாமி சொன்ன மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு குழுவாக வந்து இங்கே பயிற்சி எடுத்துட்டு அங்கே போகிறாங்க. அப்படி மொரீசியஸ், தென்னாப்பிரிக்கா, ரீயூனியன் போன்ற நாடுகளுக்கெல்லாம் ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய முதல் முதல்ல போய் அங்கே செஞ்சுட்டு வந்தவர். இங்கேயும் ஒரு சில பகுதிகளில் தமிழ் வழிபாடு நுழைய முடியாமல் தத்தளித்து கொண்டிருந்த சூழலில் நம்முடைய சக்திவேல் அவர்களும் அவருடைய சகோதரர் குழந்தைகள் அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து மேட்டுப்பாளையம் பகுதி, கோத்தகிரி பகுதி, நம்ம இங்கே செங்கத்துறை போன்று இருக்கக்கூடிய பகுதிகள் என்ன சொல்லி எல்லா இடங்கள்லையும் போய் இந்த தமிழ் வழிபாட்டை கொண்டு சேர்த்துவதில் நல்ல பணிகளை செய்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய இந்த இந்த விழாவின் சார்பாக அவருக்கு ஒரு சிறப்பு செய்வது நல்ல ஒரு திரு தமிழ் திருமொழி வழிபாட்டு செம்மல் என்று சொல்லக்கூடிய தமிழ் வேள்வி செம்மல் என்று சொல்லக்கூடிய விருதினை வழங்குவது மிகவும் பொருத்தமானது. அவர்களுடைய பணி, அவர்கள் எதிர்கொண்டிருக்கக்கூடிய பணி, அவருக்கு நிறைய எதிர்ப்பு அந்த பகுதியில். அவர் இந்த எதிர்நீச்சல் போடுற மாதிரி தான், பவானி ஆற்றில் எதிர்நீச்சல் போடுற மாதிரி அந்த பகுதியில் நல்ல எதிர்நீச்சல் போட்டு அவர் தமிழ் வழிபாட்டை நல்ல முறையிலே செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இந்த நல்ல நிகழ்வினை ஏற்பாடு செய்த அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளும் அம்பலவான பெருமானுடைய இன்னருளும் குருவர்களும் எல்லா நலங்களையும் நல்க வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம். போற்றியோம் நம சிவாய.
ஆகிய இரண்டு ஆதீனங்களோடு அணிக்கை தொண்டராக இருந்து ஒரு மடத்தை ஆரம்பித்து அபிராமி சிட் பட்டர் சிறுவர் இல்லத்தை ஆரம்பித்து ஐநூற்றி நாற்பத்தி எட்டு பேரை இங்கு படிக்க கல்லூரி வரை படிக்க வைத்து அனுப்பியிருந்த ஒரு பாக்கியத்தை பேரூராதீனம் குருமகா சன்னிதானங்கள் இங்கு தொடங்கி வைத்ததும் இந்த இடத்துக்கு வருகை தந்து கௌமார மடாலயம் குருமகா சன்னிதானம் சினகன சிவகண ஆச்சாரியார் என்கின்ற பட்டத்தை கொடுத்த பொழுதிலும் அவர் ஆன்மீகத்திலே சென்று இந்த அளவுக்கு நிரூபி இந்த பகுதி முழுவதும் ஆன்மீக பகுதியாக உருவெடுத்து பல்வேறு பணிகளை தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்பதற்கு ஆசீர்வதித்த குருமகா சன்னிதானங்களை வணங்கி இப்பொழுது வருகை தந்த பெரியவர்களுக்கு மரியாதை செய்யக்கூடிய நிகழ்வு. இந்த இன்னிய நல்ல நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கின்ற பேரூராதீனம் திருப்பெருந்திரு குருமகா சன்னிதானங்கள் அவர்களுக்கு மேலாள் அமைச்சர் மரியாதைக்குரிய சேமா வேலுச்சாமி ஐயா அவர்கள் பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குவார் என்பதை அன்போடு. முன்னாள் அமைச்சர் அவர்களுக்கு விழா குழுவின் தலைவர் மரியாதைக்குரிய நூல் முருகேசன்னார் அவர்கள், இருகூர் பேரூராட்சி கவுன்சிலர் அவர்கள் மரியாதை செய்வார்கள். சேமா வேலுச்சாமி அண்ணார் ஐயா அவர்களுக்கு திரு கண்ணப்பன் கண்ணப்பன் அண்ணார் அவர்கள், இருகூர் சுப்பிரமணியம் அவர்கள், ஆறுமுகம் ஆசிரியர் அவர்கள் நம்முடைய ஆடிட்டர் முருகசாமி ஐயா அவர்களுக்கு மரியாதை செய்கிறார்கள். திரு கந்தசாமி ஐயா அவர்களுக்கு நம்முடைய சந்திரசேகர் ஐயா. அடுத்ததாக அடுத்ததாக கிராமங்களுக்கெல்லாம் சென்று சிறிய குழந்தைகளுக்கெல்லாம் கற்றுக் கொடுக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே குறிப்பிட்டு மகிழ்கின்றோம். திரு கே ஜெகநாதன் அவர்களுக்கு ஸ்ரீ முருகன் அடிமை என்கின்ற விருதினை வழங்குகிறோம். தாழ்த்தப்பட்ட பகுதிகளுக்கெல்லாம் சென்று தாழ்த்தப்பட்ட மக்களை கொண்டு அங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வழிபாடுகளை எல்லாம் முருகனுடைய திருமேனி எடுத்துச் சென்று வழிபாடுகளை நடத்தி கொண்டிருக்கின்றார். அவர்களுக்கு இசைப்பள்ளியிலே பயின்றவர் நம்முடைய மிருதங்க கலை இளைமணி திரு கிஷோர் தம்பி கிசாந்த் கிருசாந்த் மிகச் சிறப்பான முறையிலே மிருதங்கத்தினை தாமா மிருதங்கமா என்று வருகின்ற பொழுது மிருதங்கத்தை மிஞ்சக்கூடிய வகையிலே சிறப்பான முறையிலே வாசித்துக் கொண்டிருக்கின்ற இசை கலை இளைமணி என்கின்ற விருதினை அன்போடு இந்த சபையிலே வழங்கப்படுகிறது. பேரூர் ஆதீனத்தில் மிகச் சிறப்பான முறையிலே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு பல்வேறு ஆன்மீக பணிகளை செய்து கொண்டிருக்கின்ற அவர்கள் மேனாள் தலைமை ஆசிரியர், காமாட்சிபுரி ஆதீனத்தோடு மிக நெருங்கிய தொண்டர், அணுக்கை தொண்டராக இருந்து சிறப்பான முறையிலே முதலாம் குருமகா சன்னிதானங்களுடைய அன்பை பெற்றவர். அவருக்கு சிவ தொண்டன் என்ற விருதினை வழங்கி சிறப்பு செய்யப்படுகிறது. நூல் வழங்கி சிறப்பிக்க இறுதி இறுதி நிகழ்வாக நன்றியுரை சண்டீஸ்வரன் அண்ணார் அவர்கள் நன்றி உரையாற்றி எங்களுக்கெல்லாம் கொடுப்பார். நம்ம சிவலிங்க சாமிகள் எங்களுக்கு கொடுத்த ஒரு நூல் எழுதிட்டு வா, எழுது எழுதும் பாருங்க. நாங்கெல்லாம் பேரூர் கல்லூரியில பயின்ற மாணவன், நீ கரெக்டா எழுது, தமிழ் எழுது, தமிழ் எழுதும் பாரு. நான் பயந்து பயந்து எழுதுவோம். அந்த ஒரு நூலை எழுதி வெளியிடுவது என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுப்பதற்கு சமம். அவ்வளவு கஷ்டம் இருக்கின்றது. அத்தனை கஷ்டங்களையும் தாங்கி ஒரு நூலை வெளியிட்டு அந்த நூல் வெளியிடுகின்ற பொழுது அந்த ஆசிரியருக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் பரமானந்தம். அந்த வகையிலே எங்களை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருப்பவர். நாங்க தப்பு செஞ்சா திட்டிடுவாரு, அடுத்த நிமிஷமே கூப்பிட்டு அரவணைக்கக்கூடிய சண்டீஸ்வரன் ஐயா அவர்களுக்கு இந்த சபையிலே மரியாதை செய்யப்படுகிறது. சுவாமிகள் தொகுத்த நூலாக இருந்தாலும் அதை வெளியிடுவதற்கு உதவிய சண்டீஸ்வர பெருமாள் அவர்களுக்கு.
நிறைவாக மிக பல ஆண்டு காலம் ஒரு பெரிய ப்ராப்ளமே, மூணு வருஷமா ஒரு நூலை வெளியிடுறதுக்கு பூமாலை வாடிவிடும் பாமாலை வாடாது. இந்த புக்கு அனைவருக்கும் வழங்கப்படும். தம்பி எல்லாத்துக்கும் புக் கொடுங்க. இந்த சிவபூஜை திருமுறை வழியில் சிவபூஜை, இந்த மலர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு நம்முடைய திருப்பெருந்திரு தமிழ் தந்தை சுவாமிகளுடைய பேரூர் குருமகா சன்னிதானம் இருபத்தி நான்கு பட்டவருடைய தொண்ணூறாவது அகவையிலே இந்த மலரானது வெளியிடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரண்டாவது பதிப்பாக இன்று எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருளும் குருவருளாலே இந்த மலர் வெளியிடப்படு வெளியிடப்பட்டிருக்கின்றது என்று சொன்னால் அவனருளாலே அவன் தாள் வணங்கி. நம்ம இங்கே அமருவது என்பது present tense, past tense, future tense, மூணு டென்ஸ் இருக்கு. ஆனால் இப்போ மனிதனுடைய வாழ்க்கை மூணு டென்ஷன் ஆறிடுச்சு. கணவன் மனைவிக்கு ஒரு டென்ஷன், குழந்தைக்கு ஒரு டென்ஷன், அம்மா அப்பா ஒரு டென்ஷன், டென்ஸ் டென்ஷனாக மாறிட்டு இருக்குது. அதனால தான் இந்த திருமுறை பாடினோம்னா அந்த இதெல்லாம் மாறிடுது, டென்ஷன் மாறி டென்ஸ் மாறி கடைசியில் அருள் வந்துரு, அருள் வந்துருது. இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. அருளும் ஞானமும் கிடைச்சுன்னா பொருள் தேடி வந்துடும். அருளாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருளாருக்கு உலகம் இல்லாங்க யாங்கு. இப்போ தாய்மார்கள் நீங்கள்லாம் நான் கேட்பேன், ராணியம்மா வாணியம்மா கூட கேட்பேன், ஏமா இத்தனை ஆண் தாய்மார்கள் கூட்டிட்டு போறீங்களே பராசக்திகளை சும்மா விடுவாங்களா? வீட்டுக்காரர் தான் சும்மா விடுவாரா? குழந்தைங்களா சும்மா விடுமா? இல்லை பக்கத்து வீட்டுக்காரர் தான் சும்மா விடுவாரா? அவங்க நினைப்பாங்க இந்த அம்மாவுக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் நெத்தியில பட்டை கழுத்துல எப்படி சொல்லுவாங்க, எனக்கு தெரியும். ஆனால் அதையும் தாண்டி கடவுளர்களை பெறுவதற்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்குதுன்னா இதுக்கு மேல புண்ணியம் ஒண்ணு இல்லை. என்னமா புண்ணியம் செய்தாருக்கு பூ உண்டு நீர் உண்டு, தலையும் தண்ணீர் தான் கடவுள் கேட்டுச்சு, தலையும் தண்ணீர். அது போல இந்த பாடலை பாடினாலே எப்படி அவங்க பாடுறது கேட்டா கடவுளே பக்கத்தில் உட்கார்ந்துருக்கு. நீங்க பாடிட்டு இருக்க பாட்டுல நீங்க ஒரு ஐம்பது பேர் நூறு பேர் இருக்கிறீங்கன்னா ஒரு ஆள் அன்னை பராசக்தியாக இருக்கும், ஒரு அன்பர் சிவபெருமான அமர்ந்திருப்பார். நமக்கு தெரியாது. இன்னைக்கு சிவபெருமானே வந்து நான் தான் சிவன் சொன்னா கேட்போமா? நேற்று அந்த டிராமால போட்ட நடிகனா இருப்பாங்க உழவ அப்படின்னு சொல்லுவா சிவபெருமானே. அப்படியேப்பட்ட உலகம் இருந்தாலும் கூட முதல் யுகம், இரண்டாம் யுகம், மூன்றாம் யுகம், நான்காவது யுகம், கலியுகம், இந்த யுகத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். தொட்டது வெச்ச கால் கூட சேராம இருக்கும். என்னது? ஆனால் நம்ம உண்மையா இருக்கு. அடுத்தது பாடுறது அத்தை அருள் இன்று நமக்கெல்லாம் குருமார்களுடைய அருளும் கடவுள் அருளும் கிடைக்கப்பட்டிருக்கின்றது. மேடையில பாருங்க, ஒவ்வொரு மனிதனும் கஷ்டப்பட்டவங்க எல்லாம் நல்லா கேளுங்க, சும்மா வராது. என்ன சொல்றீங்க? இந்த ஐயாவுடைய மனசு சுண்ணாம்பு வெள்ளதா? ஐயாவோட மனசு சுண்ணாம்புன்னு சொல்லலாமா? அது வெள்ளதானே. ஆனா ஐயாவோட மனசு என்னன்னு சொல்லுவா? ஐயாவோட மனசு பால் உள்ளம் போன்றது. அப்ப எந்த அளவுக்கு பால் பெரிய, அது போல தாய் மாதா, தாய்மார்கள், கோ மாதா, தாய் மாதா, கோ மாதா, பூமி மாதா, மூன்று பேர் மிக முக்கியமானவர்கள். அவர்களை மதிக்க வேண்டுமே தவிர மிதிக்க கூடாது என்று சொல்வார்கள். அதுபோல இன்றைய தினம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய அருள் ஆற்றலோடு சொல்லாற்றல், செயலாற்றல், பொருளாற்றல், பேச்சாற்றல், எத்தனை ஆற்றல் இருக்கலாம். கோதானம், பூதானம், சொர்ணதானம், கீதாதானம், ஆற்றல் தானம், அன்னதானம், கன்னிகாதானம், ஆயிரங்கள் தானம் இருக்கலாம். ஆனால் இந்த செவி மடியில எப்படிங்க, இப்ப நம்ம சாமிகள் சொன்ன வேர்ட்ஸ் வேர்ட்ஸுக்கு சக்தி அதிகம். ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும், ஒரு சொல் தள்ளும். மூணாவது பேர் நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். வெல்லும் கொல்லும் அது பழமொழி. தள்ளுங்கிறது என்ன பண்ணுவா, வான் கூட்டிட்டு போவா, மலைக்கு பக்கம் நிப்ப வைப்பா, பாடுறாம்பா கீழே பார்ப்போம், அவ்வளவுதான், தள்ளி விட்டாலும் முடிஞ்சு. அது மாதிரியான உலகம் இருந்தாலும் கூட, கடவுள் இருந்தாலும் கூட தள்ளி விட்டாலும் வந்துரு. பிரகலாதன் மாதிரி தள்ளி விட்டாலும் வந்துரு, யானை மிதிச்சாலும் வரும். அத்தகைய அருள் நமக்கு வேணும்னா மந்திரத்துக்கு மேல வேற ஒண்ணுமே இல்லை. மந்திரம் பாடினால் மாங்காய் பழுக்கும், தேங்காய் கிடைக்கும், பிறந்த குழந்தை மீண்டும் பிறக்கும், பூட்டிய கதவு திறக்கும், சொல்ல முடியாது. அத்தகைய அருள் இன்று நமக்கெல்லாம் என்று இந்த உலகசமான மண்டபத்தில் நல்லா கேளுங்க. இங்க விருது வாங்கின ஆளெல்லாம் யாருன்னு கேட்டீங்கன்னா ஆளுநரா மாறிக்கிறாங்க பல பேர். பல பேர் பல பதவிக்கே போயிருக்காங்க. சாதாரண ஆள் இல்லை. இங்க வந்து மேடையில போன ஒவ்வொருத்தருமே அத்தகைய மேடை உலக சமாதான தெய்வீக பேரை நம்ம ஆடிட்டர் ஐயா சொல்ற மாதிரி உலக சமாதான மடம் மிகவும் அற்புதமான முறையில் ஒவ்வொரு விழா எடுக்கவும் நம்ம சண்டிகேஸ்வரர் ஐயா எதையாவது உள்ள ஓடுவார். அதை பண்ணலாம் இதை பண்ணலாம். அவர் பண்றதே பார்த்தீங்கன்னா பல செலவாத்தான் இருக்கு. எப்படி செலவாத்தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் கூட அது பயனை கொடுக்கும். செலவு நினைக்கலாம், பயனை கொடுக்கும். அந்த வகையில் பூமாலை வாடிடும் ரெண்டாயிரத்தி பதினான்கு போட்ட மலர் பத்தாண்டு கழித்து மீண்டும் இது வருது என்று சொன்னால் அது குருவருள் திருவருள். மிக அற்புதமான முறையிலே இந்த மலருக்கு வருகின்ற அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விழாவிற்கு வருகின்ற அன்பர்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல அன்னையுடைய திருவருள் கிடைக்கும் சொல்லிக்கொண்டு நிறைவாகிறது. நிறைவாக.
சாலக்கரணை தலைத்த குருதாள் முடிந்து கூலப்பொலிவுடன் கொங்குவள நாட்டிடை மேலச் சிதம்பரமாம் மிக்க பொற்பேரணியில் சீலத்தவர் போற்ற திருமடம் செய்துற்ற சாந்தலிங்க பெருமானுடைய பொன்னார் திருவடிகளை வணங்கி இந்த மேடையிலே நாயகமாக விற்றிருக்கின்ற குருமகாசனினானுடைய பொன்னார் திருவடிகள் எல்லாம் நீள நினைந்து வணங்கி தலைத்ததோர் ஆத்தியின் கீழ் தாபர மணலால் கூப்பி நினைத்தங்கே ஆவின்பாலை நேசமோடு கறந்து ஆட்டக் கண்டு குலைத்ததோர் அமுதமீந்த சண்டிகேஸ்வர பெருமான் பெயரிலே நற்பணிச் சங்கத்தை நடத்துமாறு அதை வழிமுறைப்படுத்தி எங்கள் மகாசன்னிதானமாக தெய்வ பெருந்திரு அடிகளார்களுடைய அருளாட்சி காலத்திலே நல்வழிப்படுத்தினார்கள். மூவர் முதலாக தமிழகம் முழுவதும் ஏன் ஊர்கள் தோறும் வீதிகள் தோறும் விதானங்கள் தோறும் எழுந்தருளி அங்கே நீண்ட நாட்கள் தங்கியிருந்து அந்த மக்களுக்கு நல்வழிப்படுத்தி வைக்கோல் பிள்ளையெல்லாம் பாயாக விரித்து கடுமையான சபதமேற்று நிறைய திருக்கோயில்களிலே மூவரும் திருக்குட நீராட்டி நிகழ்த்தியிருக்கின்றார்கள். குன்றக்குடி மகாசன்னிதானம் அவர்கள் ஓங்கி ஒலித்த குரல் நமக்கு பயன்பட்டது. ஆனால் நம் கொங்கு நாட்டில் இருவரும் மகா சன்னிதானங்கள் களப்பணியாற்றி தொண்டு செய்து அந்த தொண்டின் தோழமையை வளம் பெருக்கி அதை இன்றைய நிலையிலே பல பாடல் பெற்ற திருத்தலங்களெல்லாம் நாம் சென்று திருக்குட நன்னீராட்டி செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பை வளம் பெறச் செய்கின்ற அளவிற்கு வளர்த்திருக்கின்றார்கள். குருவடிவாகி குவலயந்தன்னில் திருவடி வைத்து என்று அருளாளர்கள் வாக்கு. அந்த குருமுகா சன்னிதானங்கள் நம்மை வழிநடத்துகின்ற போது நாம் எதற்கும் அஞ்ச வேண்டிய நிலை இல்லை. ஒவ்வொரு முறையும் தமிழிலே திருக்குட நன்னீராட்டு நடத்த வேண்டும் என்று தொடர்ந்து குரல் கொடுக்கின்ற போது அதை நல்வழிப்படுத்தி இப்போதும் பல்வேறு பெரும் திருக்கோயில்களிலே திருக்குட நன்னீராட்டு நடத்த வேண்டும் என்று அதனுடைய தொடர் முயற்சியை ஏற்படுத்தினார்கள். காமாட்சிபுரி ஆதீனம் சிவலிங்கேஸ்வர சுவாமிகள் மாணிக்கவாசகர் திருக்கோயிலிலே பல முறை தொடர்ந்து பயணம் செய்து பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து அங்கே சென்று அதை தமிழிலே செய்யலாம் என்று முயற்சித்த போது நிறைய கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்தார்கள். இரண்டு யாகசாலைகளை அமைத்து ஒரு யாகசாலையிலே சுவாமிகள் அவர்களும் ஒரு யாகசாலையிலே சிவாச்சாரிய பெருமக்களும் நடத்துகின்ற சூழல் ஏற்பட்டது. இந்த மூவருடைய அருளாட்சி காலத்தில் இருவருக்கு நூற்றாண்டு விழா வந்திருக்கின்ற நேரத்தை பொன்னான நேரமாக கருதி கொண்டு இங்கே நடக்கின்ற திருக்குட நன்னீராட்டுக்கள் எல்லாம் தமிழிலேயே நடக்க வேண்டும், அதை திருமுறை வாயிலாக நடத்த வேண்டும் என்ற ஒரு நல்ல சபதத்தை ஏற்றுக்கொள்கின்ற நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று வேண்டி இவ்விணைய விழாவிற்கு வருகின்ற அத்தனை அன்பர்களையும் வருக வருக என்று வரவேற்றதோடு இங்கே அமர்ந்து இந்த நேரத்தை காத்திருந்து இந்த நிகழ்ச்சியை செம்மையான முறையை நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்து நிறைவு செய்திருக்கிறோம். இப்போது திருச்சிற்றம்பலம்.
உங்கள் வாழ்நாள் கனவு காத்திருக்கிறது. வீடு கட்ட தகுதியான இடம் மிக குறைந்த மனைகளே உள்ளன. ரத்னம் கல்லூரி அருகில் நூறடி ரோட்டுக்கு முன்புறம் சொந்த நிலம் வாங்க சரியான இடம். கார்ப்பரேஷன் லிமிட்டில் உள்ளது. டிடிசிபி அப்ரூவ்டன். சுந்தராபுரம் மதுக்கரை ரோடு மேம்பாலம் அடியில். Nine eight nine four seven eight seven three six nine. வீடு கட்ட தொண்ணூறு பர்சன்ட் கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம்.